வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதைகளில் ஒன்று தான் நான் இருக்கிறேன். அந்த நான் இருக்கிறேன் என்ற சிறுகதையினுடைய கதை கருவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜெயகாந்தனை பற்றி நம்ம பார்த்தோம்னா, ஏப்ரல் 24, 1934 மஞ்சக்குப்பத்தில் பிறந்தவர் தான் இந்த ஜெயகாந்தன். இவருடைய பெற்றோர் தண்டபாணி பிள்ளை, தாயார் மகாலட்சுமி அம்மாள். இவர் 5ஆம் வகுப்பு வரைக்கும் தான் இவர் படித்தவர். இவர் சிறு வயதில் பல கஷ்டங்களை அனுபவித்து படிப்படியாக வளர்ந்தவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவர் பாரதியினுடைய கருத்துக்கள், பொது உடைமை கருத்துக்கள் இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டவர். இவர் தொடக்கத்தில் அச்சு கோக்கக்கூடிய வேலையை பதிப்பகத்தில் செய்கிறாரு. அதுக்கப்புறம் படிப்படியாக தன்னுடைய எழுத்து திறமையை வளர்த்து கொண்டு ஒரு எழுத்தாளராக உருவானவர். கிராம ஊழியன், தாமரை, சரஸ்வதி, ஆனந்த விகடன் போன்ற இதழ்களில் சிறுகதை எழுத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளராக உருவானார். இவர் நாவல்களை கூட எழுதியிருக்கிறார். உன்னை போல் ஒருவன், சில நேரங்களில் சில மனிதர்கள், இந்த இரண்டு நாவல்களும் திரைப்படமாக மாற்றப்பட்டது. கைவிலங்கு, யாருக்காக அழுதான், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ரிஷி மூலம் போன்ற நாவல்களை கூட எழுதியிருக்கிறார். ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், சுமைதாங்கி, இறந்த காலங்கள் போன்ற சிறுகதைகளையும் இவர் எழுதியிருக்கிறார். அதே போல் மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாற்றை பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்த்து வாழ்விக்க வந்த காந்தி என்று தமிழில் இவர் எழுதியிருக்கிறாரு. 1972 சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. 2009ஆம் ஆண்டு ஞானபீட விருதும் இவருக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த இலக்கிய எழுத்தாளர் என்ற தன்மையினால் பத்மபூஷன் என்ற விருதும் கிடைத்திருக்கிறது. இவர் ஏப்ரல் 8, 2015 அன்று இயற்கை எய்தினார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, அதுக்கடுத்து இவர் எழுதிய சிறுகதைகளில் ஒன்று தான் என்ற சிறுகதையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போது நான் இருக்கிறேன் என்ற சிறுகதை பார்த்தோம்னா வரக்கூடிய கதாபாத்திரங்கள் ஒரு கை கால் முடமான குஷ்ட ரோகி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா உடல் ஊனமுற்றவன், இந்த சிறுகதையில் நொண்டி அப்படின்னு சொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் பல புதுமையான கதாபாத்திரங்கள் இந்த சிறுகதையில் வருது. சரி, இப்போ இந்த குஷ்டரோகி பார்த்தோம்னா இவர் கை கையெல்லாம் முடமாகி விட்டது, உடல் உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் காலும் வந்து என்ன தாங்கிக்க தாங்கி நடக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன். இவர் பிச்சை எடுத்து தான் வந்து என்ன தன்னுடைய வாழ்நாளை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சரி, இப்படி போகும்போது ரயில்வே தண்டவாளத்தில் ஒரு பாழடைந்த கட்டடத்தில் தான் இவர் வாழ்ந்துட்டு வராரு. இந்த பாழடைந்த கட்டடத்தில் அவர் எப்பவுமே என்ன இரவு நேரத்தில் தான் வருவார். சரி, குப்பையில் இருந்த சில பொருட்களை வைத்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு தண்ணீர் குடித்து கொண்டு இருக்கக்கூடியவர். ஏன் இவர் இரவு நேரத்தில் தான் வருவார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு சமயத்தில் இவர் பிச்சை எடுக்க போகும்போது ஒரு வீட்டில் ஒரு ஆண் நபர், அம்மா பிச்சை போடுங்க பசி எடுக்குது அப்படின்னு கத்தும்போது ஒரு ஆண் நபர் வந்து இவருடைய குஷ்டரோக தோற்றம் அவரை பார்த்து, நீ எல்லாம் ஏன்டா உயிரோடு இருக்கிற, செத்து போக வேண்டியது தானே, இவன் முகத்தில் போய் நான் முழிச்சனே அப்படின்னு அவர் திட்டிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கார அம்மா வந்து, தம்பி கோச்சிக்காதீங்க, என்னுடைய மகன் வந்து கோபக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் இந்த குஷ்டரோகி என்ன பண்ணுறான்னா, பகல் நேரத்தில் வரத்து கிடையாது, இரவு நேரத்தில் தான் வருவான். இரவு நேரத்தில் கூட தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய உடல் தோற்றத்தையும் யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு முகத்தை மூடிக்கிட்டு தான் வருவார். சரி, இப்படி இருக்கும்போது இந்த ரயில்வே தண்டவாளங்களில் இருக்கக்கூடிய குப்பையில் போடப்பட்ட உணவுகளை, அழுகி போன உணவுகள் தான் இவர் எடுத்து சாப்பிடுவார். சில நேரங்களில் அது கிடைக்கும், சில நேரங்களில் கிடைக்காது. சரி, இப்படி இருக்கும்போது அந்த உணவே ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு அந்த உணவு இவருக்கு பற்றக்கூடியதாக இருக்கும். சரி, இப்படி இருக்கும்போது இந்த உணவு இவர் சாப்பிட்றார். இவர் முடமான கையில் அந்த உணவை எடுத்து சாப்பிட முடியல, அப்படி கஷ்டமாக எடுத்து அவர் சாப்பிட்றாரு. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தகர டப்பா, இந்த டப்பாவில் தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த வானத்து நிலவை பார்க்குறாரு, நட்சத்திரங்களை பார்க்குறாரு. நட்சத்திரங்களை பார்த்துட்டு சப்த ரிஷி மண்டலத்தை பார்க்குறாரு. இந்த சப்த ரிஷி மண்டலத்தில் அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்குறாரு. அந்த அருந்ததி நட்சத்திரத்தை பார்த்தவங்களுக்கு 6 மாதம் சாவு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் கீழே ஒரு அவருடைய சேகரிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பையில் பீடி எடுக்கிறாரு. பீடி எடுத்து பீடி பிடிக்கிறார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஏப்பம் வருது. ஏப்பம் விட்டுட்டு என்னதான் இந்த கொடுமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன சுகங்கள் வந்து என்ன வாழறதுக்கு ஒரு நம்பிக்கையை தருது அப்படின்னு வந்து என்ன சொல்லிட்டு இவர் இருந்துகிட்ருக்கார். அப்படி இருக்கும்போது தூரத்தில் தண்டவாளத்தில் ஏதோ ஒரு உருவம் தெரியுது. சரி, என்னடா இது உருவம் தெரியுதே, அந்த தண்டவாளத்தில் வந்து சிலர் இறந்துருக்கிறாங்க, இவரும் காப்பாற்றிருக்கிறார். சரி, நம்ம தூரமாக அது ஏதாவது மிருகமாக இருக்க போகுது அப்படின்னு ஒரு கிட்ட நொண்டிக்கிட்டே ஒரு போகிறார். போனால் அங்கே ஒரு அழகான ஒரு இளைஞன் வந்து என்ன அவங்க அங்கே படுத்துட்ருக்கான். உடனே இவருடைய தேய்ந்த காலில் இவர் வேகமாக ஓடி புண்ணாக அளவுக்கு ஓடி என்ன பண்ணுறாரு, ரயில் வர்றதுக்கு முன்னாடியே இவர் பிடிச்சி நம்பி தள்ளி அந்த நபரை காப்பாற்றிடுறார்.
காப்பாற்றிட்டு உடனே, தம்பி ஏன்டா உனக்கு என்னடா உனக்கு குறை, நீ ஏன் சாக்க போகிற அப்படின்னு இவர் பேச்சு கொடுக்குறாரு. இவர் பேச்சு கொடுத்த உடனே அந்த நபர் வந்து என்ன அழறான். பார்க்கறதுக்கு அழகான தோற்றத்தோடு ஒரு இளைஞனை போல் இருக்கிறான். நமக்கு இருக்கக்கூடிய குஷ்டரோகிக்கு இருக்கக்கூடிய அந்த நோய்த்தன்மை, ஏழ்மை, அப்புறம் வலி இதெல்லாம் இவனுக்கு இல்லையே, இவன் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இங்கே வரான் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு, தம்பி இங்கே வரக்கூடாதுப்பா, ஏற்கனவே 2-3 பேரை காவு வாங்கியிருக்கு. ஒரு முறை நான் என்ன பண்ணேன், ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டே இருந்தது, தண்டவாளத்தில் வந்துடுச்சு, நான் தான் அந்த குழந்தைய காப்பாற்றினேன். அந்த குழந்தைய காப்பாற்றுன்ற ஒரு நன்றி கூட அந்த மக்களுக்கு இல்லாமல் அவங்களுடைய அம்மா வந்து என்னை ஏன்டா இந்த குஷ்டரோகி பிடிச்ச கையால் நீ வந்து என்ன பண்ணிட்ட, தொட்டுட்டியே அப்படின்னு என்னை திட்டினாங்க, அடிக்க வந்தாங்க. அப்படி கஷ்டப்பட்ட இந்த கொடூரமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் நீ நல்லா இருக்கிற, உனக்கு ஏன் தற்கொலை எண்ணம் வருது அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சமயத்தில் எருமாடு வந்தது. எருமாடு இந்த தண்டவாளத்தில் வேகமாக ஓடிக்கிட்டே இருந்தது. ரயில்லையும் இங்கே இருக்கக்கூடிய இன்ஜின் டிரைவர் ஹாரன் அதிகமாக அடித்தோம். அது என்ன ரயில்வே ட்ராக்லேருந்து அண்ணாண்ட பக்கம் போகல, நான் தான் ஒரு கல் எடுத்து அடித்தேன், அதுக்கப்புறம் தான் அது அண்ணாண்ட பக்கம் போச்சு. இப்படி இந்த ரயில்வே ட்ராக்கில் பலர் காவு வாங்குறதுக்கு காத்துட்ருக்கு. இதோட 2 பேர் செத்துட்டாங்க. 3வது நபராக நீ இறந்துருக்க வேண்டியது, நல்ல வேளை நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த இளைஞன் வந்து அங்கேயே உக்காஞ்சிட்டு எழுந்துக்காமல் இருக்கிறார். அதுக்கப்புறம் எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. கையை பிடிச்சி அவர் கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அவன் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கான், ஆனால் உடல் கால் வந்து என்ன ஊனமாக இருக்குது, மெலிஞ்சு போயிருக்கு, அவனால் நடக்க முடியாமல் ஒரு நடந்து வரான். அந்த குஷ்டரோகம் பிடிச்சவர் தான் என்ன தோள் கொடுத்து அவர் தாங்கிட்டு வர்றார். அதுக்கப்புறம் அந்த குஷ்டரோகியும் இந்த நொண்டி அவரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல போய் உக்காடுறாங்க. அந்த நொண்டி தன்னுடைய கதையை சொல்கிறார். இது போல் என்னுடைய வீட்டில் நான் தான் பெரியவன், எனக்கு ஒருத்தன் தம்பி இருக்கிறான், அதுக்கடுத்து என்னுடைய அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை. எங்கள் அம்மா வந்து எப்படியாவது என்னுடைய நொண்டியை குணப்படுத்தணும் அப்படின்னு போகாத மருத்துவமனை கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த மருத்துவமனை செலவுக்கு என்னுடைய தம்பிக்கிட்ட தான் கேட்டு வாங்குவாங்க. என்னுடைய தம்பியும் வந்து என்ன பாவம், என்னுடைய தம்பிக்கும் திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது, அவன் அவனுடைய குடும்பத்தை பார்ப்பானா, இல்லை எனக்கு நொண்டி குணமாகணும்னு அவன் செலவு பண்ணுவானா? இதனால் வந்து என்னுடைய அம்மாவுக்கும் தம்பிக்கும் சண்டை வருது. நான் வந்து என்னுடைய அம்மாவுக்கு பாரமாக இருக்கிறேன், என்னுடைய தம்பிக்கு பாரமாக இருக்கிறேன். ஒரு சமயத்தில் கடைசியில் ஒரு சித்த மருத்துவர் என்னுடைய நோயை குணப்படுத்தணும்னு சொன்னார். அப்படி சொல்லும்போது நான் என்ன பண்ணுறேன், நான் போனேன். அப்போ வந்து நான் பெண் இருக்கையில் லேடிஸ் சீட்டில் போய் உக்காந்துட்டேன். அப்போ வந்து ஒரு பெண் வந்து என்ன, ஏன்பா ஏன் லேடிஸ் சீட்டில் உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் அதுக்கப்புறம் எழுந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன அந்த பெண் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு உடல் ஊனமுற்றவன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி என்னை வந்து என்ன ஒரு இரக்கமாக பார்த்தாங்க. அந்த இரக்கமாக பார்க்குறதும் என்னுடைய தாய் என்னை பாரமாக நினைக்கிறதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் வாழக்கூடாது அப்படின்னு நான் தற்கொலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இந்த குஷ்டரோகி சொல்கிறார், இந்த பாருப்பா என் உடலெல்லாம் முடமாகிட்டேன், என்னை மக்கள் பார்க்குறதுக்கே அருவருப்பாக நினைக்கிறாங்க, எனக்கு யாரும் தாய் தந்தையர் கிடையாது, பகல் நேரத்தில் சுற்றினா யாராவது என்னை திட்டுவாங்க அடிப்பாங்கன்றதுக்காகவே நான் இரவு நேரத்தில் என்ன பிச்சை எடுத்து சாப்பிட்றேன், இப்படி கஷ்டப்பட்டும் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்த வரம். எப்பவுமே நம்ம பிறக்கிறதும் நம்ம முடிவு பண்ணுறதில்ல, இறக்கிறதும் நம்ம முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வாசகங்கள்லாம் அவர் சொல்லிட்டு வர்றாரு. கூடாது. சரி, அப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உன்னுடைய அம்மாவுக்கு நீ பாரமாக இருக்கணும்னு நினைக்கிறியா? அப்போது நீ உன்னுடைய உடல் ஊனத்தை நீ ஊனமாக பார்க்காத. ஊனம் இருக்கிறவங்க கூட வாழ்க்கையில் சாதிச்சிருக்காங்க. நீ உன்னுடைய அம்மாவுக்கு பாரம் இல்லாமல் நீ வந்து என்ன பண்ணு, உன்னுடைய திறமையை காட்டு, நீயும் சம்பாதி, உன்னுடைய தாய்க்கு உடல் ஊனம் வந்து ஒரு ஊனம் கிடையாது அப்படின்னு நீ நிரூபித்து காட்டு அப்படின்னு பல வார்த்தைகளை சொல்லிட்டு வராங்க. சரி, இப்படி இருக்கும்போது மறுபடியும் என்ன, அவன் படுக்க போயிடுறான். இந்த குஷ்டரோகியும் படுத்துக்கிறார். படுத்துக்கிட்டு என்ன இந்த சப்தரிஷி மண்டலங்க பார்க்குறாரு. அப்பயும் அருந்து நட்சத்திரத்தை பார்க்குறாரு. நட்சத்திரத்தை பார்த்தவங்களுக்கு சாவு, 6 மாதத்துக்கு சாவு கிடையாது அப்படின்னு யோசிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த நொண்டியை பற்றி யோசிக்கிறார். இந்த நொண்டிக்காவது என்ன, அம்மா இருக்கிறாங்க, தம்பி இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம். நொண்டிக்கு ஆறுதல் சொன்ன குஷ்டரோகிக்கு இப்போ என்ன வாழ்க்கையில் வாழறதுக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது. நமக்கு யார் இருக்காங்க, நம்ம பார்க்கறதுக்கு கூட என்ன அவ்வளவு அழகாக கிடையாது, அருவருப்பாக ஒரு பிராணியாக வாழ்ந்துட்டுருக்குமே அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்கிடுறாங்க. நொண்டி எழுந்துக்கிறான். நொண்டி எழுந்துட்டு பார்த்தோம்னா அங்கே ஒரு தண்டவாளத்தில் யாரோ இறந்து போய் கிடக்குறாங்கன்னு ஒரு சத்தம் கேட்குது. உடனே இந்த நொண்டியினுடைய அம்மா என்ன பண்ணுறாங்க, ஐயோ அது நம்ம அவங்க தேடிட்டு இருக்காங்க, இரவுலாம் தேடிட்டு இருக்காங்க. அந்த நொண்டியினுடைய அம்மா என்ன, என்னுடைய மகன் இறந்துட்டானோ அப்படின்னு அவங்க அம்மா பதறி அடிச்சுட்டு அவங்க போகிறாங்க. உடனே இந்த நொண்டி என்ன பண்ணுறான், அம்மா நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன, அவங்க அம்மா இந்த நொண்டியை பிடிச்சிட்டு, எப்பா நீ வந்து என்ன, நான் இருக்கிறேன்ப்பா, நீ வந்து எதுக்குமே கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நொண்டியும் வந்து என்ன, யார் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு கிட்ட போகிறான். போய் பார்த்தோம்னா அங்கே குஷ்டரோகி வந்து என்ன, உடல் தனித்தனியாக துண்டாக இறந்து கிடக்கிறான். அந்த நொண்டி யோசிக்கிறான், நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு ஒரு ஆறுதலை கொடுத்துட்டு இவர் இது போல் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரே அவர்கிட்ட இருக்க நம்பிக்கை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் இறந்து போயிட்டாரு. எப்போதுமே நம்ம மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாலும் நாம் நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. நட்சத்திரத்தை பார்த்தவங்களுக்கு வந்து இறப்பு கிடையாது அப்படின்னு பார்த்த அந்த குஷ்டரோகி ஏன் இந்த விதியை நம்ம உடைப்போமே அப்படின்னு இருந்திருக்கலாம். அல்லது நமக்கு யாருமே இல்லையே, இந்த நொண்டிக்காவது யாராவது இருக்காங்க, ஆனால் நமக்கு யாரும் இல்லையே என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த குஷ்டரோகிக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஏன் இந்த இனப்பிறவியை நம்ம வாழும் என்ற ஒரு நம்பிக்கையின்மையும் இவர் என்ன குஷ்டரோகி தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம். சரி, எது எப்படியாக இருந்தாலும் நாம் தற்கொலை செய்யக்கூடாது. ஏன்னா தற்கொலை செய்யக்கூடிய நபருக்கு யாராவது ஒருவர் இருப்பார். அப்படி யாருமே இல்லை அப்படின்னாலும் இறைவன் இருப்பார் என்ற ஒரு தன்மையை இந்த சிறுகதை உணர்த்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.